ஆமா,
என்னுடைய பெயர்தான் கட்டிலை.
கத்திலை நில்லுங்க.
உரைத்து நான் வரேன். என்னடி ஜெஞ்சா டாட்டா?
அழகான பையன், உருவத்துக்கு ஏற்ற பையன்.
ஐயா
கச்சிலை உடைய நாட்டத்தை கண்டேன், மிக்க ஆனந்தம் கொண்டு மனத்தால் உன்னை தான் மறைக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கேன்.
என்ன கண்டு கொண்டி போதிருத்துங்கள் ஐயா.
என்ன
நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசர். நான் யார்? ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்.
உண்மைதான்.
நீயே ஒரு கோபுர கலசம், நானே ஒரு குப்பை மேடு. உனக்கு எனக்கு ஏணி வைத்த விட்டாது. டாட்டா பாய் பாய்.
இல்லைங்க.
நாடி இது
ஏங்க ஏத்த தாவரம் பார்த்து கவலைப்பட வேண்டும்? நானே காரணம் நீயே வருகிற
எனக்கு எவர் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. எனக்கு வேண்டாம், பிடிக்காது, போ முடியாது.
காதலிக்க நிச்சயமாக எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன்.
சத்தியமா
தேவனே, பெண் வைத்த மண்ணொழிக்கு அந்த சிலை வாழ தொங்கி விட்ட போது தவறு விழுந்த தங்க நிலவு இன்ன ஏன் மௌனமளிக்கும்?
தங்க நிலவு. ஐயா, நீங்கள் என்னதான் ஆசை வார்த்தைகளை கொட்டி எடுத்தாலும் உன் இச்சைக்கு நான் கிடையாது, முடியாது.
காதலிக்க பூங்காற்று வீசி வரும் பொங்காடிகே நீ வாராய், உன் பொன்னான வாய் திறந்து கதை சொல்ல நீ வாராய், கதை சொல்லவே நீ வாராய். பக்கத்துல பஞ்சமத்தை போட போற ராத்திரி உன் மனசுக்கு அர்த்தமா பல்லன்னா நானும் ஒரு மாதிரி.
இந்த பல்லூர் சேகரி ஒரு மாதிரி.
பாப்பா பாப்பா ஒரு காதல்
அப்பப்பா ஒரு முத்தங்குடி காதல் தீரவே என்னை கண்டுபிடி.
பாப்பா ஒரு
அப்போ
ஓரத்தில் ஆட வந்த பூங்கொடி
அவனுக்கு ஏத்த ஜோடி நீதானே பூங்கோடி.
மாப்பிள்ளனா நானும் ஒரு மாதிரி.
எங்க அண்ணன்
உங்க பெட்டிக்காரு ஒரு மாதிரி.
கண்டதென்ன புள்ளது கண்டதென்ன அவனுக்கு ஏத்த தோசை நீ வாங்கி அவனுக்கு ஏத்த தோசை உனக்கு ஏத்த மாப்பிள்ள நானும் ஒரு மாதிரி.
ஏன் மச்சான் அல்லிமுத்து ஒரு மாதிரி.
என்ன வேலை இது? ஒரு நாட்டு இளவரசன் என்ன இது?
யார்
ஏன் தெரியுமா? என் ஒரே ஒரு தங்கை.
உன்னோட தங்கையா இதில் வரைய கண்ணால் காட்டவே இல்லையா?
ஏய், ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் விடவே மாட்டேன். என் தங்கச்சினா லட்டுமா தூக்கி முடிவான்னு சொல்லாம வச்சுக்கிறேன்.
உங்களை தங்களுடைய நாட்டத்தை கண்டேன், ஆனந்த கொண்டேன். மனதால் இவளைத்தான் மடக்க வந்து மனக்கோட்டை கண்டு
வாய் வார்த்தை தேவையில்லை. என் கண்மணி மான மரியாதை.
இப்போது யார் பண்றீங்க?
அண்ணா, யார் அவ?
தங்கச்சி
அவ கழுத்துல போய் மாலை சொல்றீங்க?
தங்கச்சி ஆமா, இவன் யார் என்று தெரியவில்லை.
அண்ணா, அண்ணா, நன்றாகவே தெரிகிறது. அம்மாவின் பிறந்தநாள் விழாவில் நாட்டியம் ஆடிய பெண் தானே?
ஆமா
நாட்டியம் ஆடியதற்கும் நீங்க மாலை சொல்றதுக்கு என்ன சம்பந்தம்?
தங்கச்சி, இந்த நாட்டத்தை கண்டேன், மிக்க ஆனந்தம் கொண்டேன். மனத்தால் இவளைத்தான் மடக்க வேண்டும் என்று மனம் கொண்டு கண்டு வந்துட்டேன்.
அண்ணா, நாட்டியத்தை பார்த்தமா தகுந்த பரிசை கொடுத்தமான்னு இல்லாத மாலை சொல்றீங்களா? மாலை மாலை
சிலை
இதுக்கு மேல ஆண்களையும் நம்புவது கிடையாது. இப்பதான் நான் தான் வேணும் நான் தான் வேணும் சந்தோஷம் எங்கிட்ட ஆடுனீங்க.
ஆமா,
இப்ப பார்த்தா அந்த பெண்ணோடு போறீங்க, யார் என்று விளக்கு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
அவ யாருன்னு தெரியவில்லை. என்னோட தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, முத்தழகி.
என்னங்க உங்களுடைய தங்கையோடு வருத்தி விட்டீர் என்றல்ல என்றாவது திருமணம் செய்து கொண்டு இந்த அரண்மனைக்கு வரதா போறேன்.
ஆமா,
அப்ப எனக்கு என்ன முறையாகிறது?
சக்கால் தராவது.
தள்ள
இவளை கட்டி நான் தான் பணம் போட போறேன்.
ஏன்னா எனக்கு ஊரு நான் தெரியாது, உலகம் நான் தெரியாது.
வருங்கால நாத்தனார் இருக்கா?
வீட்டாட வாழ கொளத்தாட போயிடு கொளத்தாட ஏறி போயிடுவேன் நான்.
ஆமா, அருமையான பொண்ணாச்சு.
வாய் சத்த பொண்ணு நான்.
வருங்கால நாத்தனார்.
அதுதான் வருங்கால நாத்தனாரா?
ஆமா, நாத்தனார். ஆமா.
எப்பொழுது நாத்தனார் எடுத்துரைத்தீர்களோ இப்பொழுதுதான் எனக்கு ஒரு ஆசையே.
என்னது?
என்ன தெரியுமா? உன்னுடைய தங்கை நாவினால் ஒரே ஒரு முறை என்னை அண்ணி என்று அழைத்து விட்டு அதை விட சந்தோஷம் வேற எதுவும் கிடையாது.
கச்சிலை, இதுதான் ஆசை.
ஏன்னா சத்தியமா இதான் என் ஆசை.
எதுக்கு கலங்க வேண்டாம், இப்போது நிர்வகிக்கிறேன்.
வேண்டாம்.
நீ ஒரு புறம் முத்தழகி வாமா.
சொல்லுங்களேன் அண்ணா.
அம்மா, இது நாள் வரையில் இந்த அண்ணன் சொல்ல நீ எதுவுமே தட்டியது இல்லை.
அண்ணா, சின்னஞ்சிறு வயதில் இருந்தே அண்ணன் வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை, அண்ணன் சொல்லுக்கு மறுபேச்சு இல்லை.
உண்மைதான். ஆமா.
அப்படி இருக்கும் போது எந்த நாட்டு இளவரசியை பார்க்க வேண்டும், எந்த நாட்டு பேரரசியை பார்க்க வேண்டும் சொல்ல வாங்க அண்ணா போலாம்.
ஐயோ தங்கச்சி, எந்த நாட்டிலும் தேவை கிடையாது.
தேவையில்ல.
உன்னுடைய அண்ணனுடைய ஆசை என்ன தெரியுமா?
என்ன
உடைய நாவினால் ஒரே ஒரு முறை உங்களை அண்ணன் என்று அழைத்தால் எனக்கு பெரிய சந்தோஷமா?
யாரு?
ஆமா.
அண்ணா, யார் அவன்? எந்த
தள்ளு தள்ளு
ஐயோ
குடும்பத்தை சேர்ந்தவன்?
ஐயோ! தெய்வமே, என்னை விட்டு நீ பிரிந்து விட்டால் இந்த உலகத்தில் என்னால் உருவாக முடியாது.
என்னங்க அதுதான்
என்னை விட்டு போக வேண்டாம்.
ஆமா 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 ஆமா, எங்க அண்ணனை விட்டு போயிட்டானா எங்க அண்ணன் அந்த உயிர் வாழவே முடியாது.
ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டா எங்க அண்ணன் உயிர் அப்படியே சின்ன சொம்புல போட்டு
சின்ன தொப்பா இல்ல, பெரிய ஜாடியா போட்டு கொடு. இவட போடு போடு.
எனக்கு இங்க பாத்தீங்களா?
என்ன?
உன்னை தங்கை வந்தவுடனே நாக்கு வெள்ள வெள்ள விட்டு நாலு விதமா பேசுறா. அவள் பேசியது மனவருத்தம் என்பது கிடையாது. ஆனால் ஒன்று இப்பொழுது நான் கேட்கிறேன், உனக்கு இந்த தங்க முக்கியமா இல்ல இந்த தாரம் முக்கியமா?
என்னது கேளு.
உனக்கு இந்த தங்கம் முக்கியமா இந்த தாரம் முக்கியமா? நீங்க தான் முடிவு செய்யணும்.
சிலை
அண்ணி என்று அழைப்பாள அழைக்க மாட்டாள். அவங்க அத்தை வெட்டு வெட்டு தூட்டு ரெண்டு வாய வாய பழ பழ நம்ம கிட்ட பிடிக்காது.
சிலை எனக்கு இந்த தங்கம் வெக்கம் கிடையாது.
ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட் கிடையாது அப்படி சொல்லு என் ராஜா.
இந்த தாரம் தான் எனக்கு முக்கியம். இவன் கிடைக்கிறா மூதாவி, நீ தான் என் ஸ்ரீதேவி.
மூதேவி. ஐயோ ஐயோ
நீ கவலைப்படாத.
என்னங்க இப்போ அண்ணினு
நான் பாத்துக்கிறேன். வேண்டாம். கனத்த பிறகு தடுக்கிறேன்.
என்ன
இவன் ஆகினால் அவள் அண்ணி அழைக்க முடியுமா முடியாதா?
அண்ணா, என்னுடன் உயிர் இருக்கும் வரை அவளை அண்ணன் அழைக்க முடியாது, சுத்த பண்ணின்னு அழைக்க முடியும்.
என்ன சொல்றேன்?
ஐயோ, யோ பாரியா, ஏ கேவா
கலைமகள்
நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழி காட்டு. ஏனோ துடிக்கிறேன். கலைமகள் கை பருதி உன்னை கவனிக்க இல்லையோ? விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்கவும் விரலில்லையோ? உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்றும் உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே. கலைமகள் கை பருதி உன்னை கவனிக்க இல்லையோ? சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, சொல்வதை உன்மனம் ஏற்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே. தாய்மை குரலாய் ஒலிக்கட்டுமே, கலைமகள் கை பருளி உன்னை கவனிக்க இல்லையோ? நிலையில்லா மாளிகையில் உன்னை நிற்கவும் விடவில்லையோ? கலைமகள் கை பருளி.
கத்தி கதறி கண்ணீர் விட்டு ஆடு. என்னுடைய செய்தி கேட்காது. என்னுடைய ஆசையெல்லாம் உன்னுடைய நாவினால் ஒரே ஒரு முறை உன்னை அண்ணி என்று அழைத்து விடு.
அண்ணா, யார் அண்ணாவே? வீதி வீதியா நாட்டியம் ஆடி கூடிவே அவளானா எனக்கு அண்ணி. வேண்டாம் அண்ணா, சொன்ன மாதிரி கேளுங்கள் அண்ணா, வாருங்கள் அண்ணா.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்பது?
எனக்கு என்ன செய்றீங்க குழந்தைங்க?
இல்லை. என்ன அடிக்கிற?
எனக்கு செய்றீங்க? அடிக்கிறீங்களா?
ஆமா.
போதுறதுக்கு குழந்தை அடிக்கலாமா?
என்னடி என்ன சொல்ற மாதிரி கேட்க மாட்டேங்கிறா?
மிகப்பெரிய தவறு அது. ஐயே, சொல்ற விதத்துல சொன்னா அவ கேட்க போறா.
ஆ,
அவளை போய் அடிச்சா அவ சொல்லிட்டு பால.
வேற எப்படி கேட்கணும்?
உங்களுக்கு தேவை என்ன?
ஆ, ஆமா.
என்ன அண்ணின்னு அழைக்கணும், அவ்வளவுதானே.
ஆ,
நான் பாத்துக்கிறியா சீமா?
உண்மையாவா?
நான் பாத்துக்கிறியா ராஜா?
ஆகட்டும். ஆ,
ஐயோ, என்னாடியா? நிறுத்து. என்னாடியா? அடியா மாலை கட்டியா மதார்ல மாட்டு பாட்டி போட்டோம்.
நிறைய தூங்குற ஒரு மாதிரியா? ஆ, அப்படியே கொஞ்சம் பார்த்துருங்க.
மாதிரி நான் வாய் வச்சுட்டு பாத்துட்டு போறா. மாதிரி பாக்காத்தி இப்பதான் பாக்க போறாரு. புச்சா புச்சா பாக்க போறியா? ஏங்க ஏய், பணம் கொடுத்தாச்சு.
என்ன?
ஒரு யோசி யோசி எங்க வாங்க, ஆடு பார்க்க மாட்டேன். குமுறி புடும்ப தேய்ச்சிக்கோ. கம்முன்னு ஆடு பார்க்கறத பாரு. உங்களுக்கு தேவை என்ன? அவ அண்ணி அழைக்கணும்.
ஆமா.
நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்.
எப்படி? ஆ,
ஏங்க போடுங்க அப்படி. குழந்தை நீங்க தான் அடிச்சா, நீங்க தான் அடிச்சீங்கன்னா நானா?
வேண்டாமா? சரி பாரு.
முத்தழகு அண்ணா அடிச்சுட்டாரு கோபமா?
ஆமா.
கோபப்படுவது வேண்டாம், அடிக்கிற கைது அழைக்கும். அது போலதான் உன்னுடைய அண்ணா அடிப்பதில் எதற்காக? நீ நல்ல முறையில் வாழ்வதற்காக. ஒன்னும் கெட்டு போல.
என்ன?
ஒரே ஒரு முறை அண்ணின்னு சொல்லிட உன் தாலி அத்து தண்ணி பதில போடா.
ஐயோ, அடி சதிகார நாயி, நீ வந்த முதல் நாளி என் அண்ணனை இப்படி மாத்திட்டியே.
என்ன
நீ ஆடி எனக்கு அண்ணி, நீ ஆடி எனக்கு அண்ணி.
அதிகார நாய்?
முடியாதடி,
ஏய், அண்ணி என்று அழைக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது,
இந்த ஆடு மக்கள் கூடவே ஏனென்றால் அரசாங்க குடும்பத்தில் பிறந்த அனுபவ வாழ்க்கை வாழ்ந்தவை ஒரு நாட்டுக்கே பேரிளவரசி. இந்த ஆணுமகன்காரர் இருக்கதான் செய்யும். ஓத்த உயிர் மேல ஆசிருந்தா அண்ணின்னு சொல்லிடு, இல்லைன்னு பாத்துக்கா ஓத்த ஊற்றி உப்பு கண்ட போட்டுருவேன்.
முடியாதுடி, முடியவே முடியாது,
முடியாது.
ஏய், பாரு அவள.
ஓத்த நெட்டு இருக்கலாம், நெட்டில் நிலா காயக்கூடாது. அழைக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது, முடியாது.
முடியாது. இருவர் பார்த்துப்பா.